உலகின் தீர்க்கதரிசி என அழைக்கப்படும் baba wanga அடுத்த 3000 ஆண்டுகள் உலகில் என்ன நடக்க இருக்கும் என்பதை baba wanga கணித்த உலக ஜாதகம் படி 2025 ஐரோப்பாவில் போர், கிழக்கிடம் மேற்கு தோற்று உயிர் வாழ அரிதானதாகும். 2028 புது மின்சக்தி கண்டுபிடிக்கப்படும், பசி ஒழியும், வீண செல்வான் மனிதன். 2043 ஐரோப்பியாவில் இஸ்லாமிய பெரும்பான்மை ஏற்படும். 2046 மனித மாற்று உறுப்புகள் ஆய்வகங்களில் சிந்தட்டிக்கில் உருவாகும். 2066 சுற்றுச்சூழலை மறுகட்டமைக்கும் ஆயுதத்தை யுஎஸ் உருவாக்கும். 2076 சமூகத்தில் சாதி முறை ஒழியும். 2086 இயற்கை தன்னை தானே புதுப்பித்துக் கொள்ளும். 2088 மனிதர்களுக்கு விரைவில் முதுமையாகும் வைரஸ் தாக்கும். 2097 முதுமையாக்கும் வைரஸ் ஒழிக்கப்படும். 2100 செயற்கை சூரியன் உலகின் இருள் பகுதியை சூடாக்கும். 2111 மனிதர்களிடையே ரோபோக்கள் அதிகரிக்கும். 2152 baba wanga ஹங்கேரியில் மறுஜன்மம் எடுப்பார். 2154 விலங்குகள் மனிதர்களைப் போல் மாறும். 2167 புதிய மதம் உலகில் பிரபலமாகும். 2170 பூமி வறண்ட பாலைவனமாகும். 2183 செவ்வாய் கிரகத்தில் காலனி அமைத்து தலைமக்காக போராட்டம் நடக்கும். 2187 எரிமலைகள் முற்றிலும் செயலிழக்கப்படும். 2201 சூரியன் குளிரும், பருவநிலை பெரும் மாற்றமடையும். 2221 வேற்றுகிரகவாசிகளின் உண்மை முகம் மனிதர்களை மிரட்டும். 2256 பூமிக்கு திரும்பி வரும் ராக்கெட்டால் புது வைரஸ் பரவும். 2262 செவ்வாய் கிரகத்தில் விண்கல் மோதும் அபாயம். 2288 டைம் டிராவல் சாத்தியமாகி வேற்றுகிரக வாசிகளோடு மனிதன் பேசுவான். 2291 சூரியன் மேலும் குளிர்வடையும், அதை சூடாக்க மனிதன் முயல்வான். 2296 சூரிய ஒளி புவி ஈர்ப்பால் சேட்டிலைட்கள் தரையில் மோதும். 2304 நிலவை இன்னும் தீவிரமாக ஆய்வு செய்வான் மனிதன். 2341 விண்வெளிக்கு அப்பாற்பட்ட சக்தியால் பூமிக்கு ஆபத்து. 2354 தண்ணீர் பஞ்சம் அதிகரிக்கும். 2371 உலகளவில் பஞ்சம், பட்டினி ஏற்படும். 2378 புதிய மனித இனம் உருவாகும். 2480 இரு செயற்கை சூரியன்கள் மோதி உலகம் இருளும். 3005 செவ்வாய் கிரகத்தில் போர் நடக்கும். 3010 நிலவில் விண்கல் மோதி புழுதி மேகமாக படியும். 3797 ஜீவராசிகள் மடியும். சூரிய குடும்பத்தில் புதுக்கோள் உருவாக்கப்படும். 3854 நாகரிக வளர்ச்சியின்றி மீண்டும் பழங்குடியாவான் மனிதன். 4308
மூளையில் மரபணு மாறுபாட்டால் சுயநலமாவான் மனிதன்.
4509 கடவுளோடு தொடர்பு ஏற்படும். 4599 இறப்பின்மை அதிகரித்து பூமி மனிதர்களால் நிறையும். 5076 பிரபஞ்சத்தின் எல்லை கண்டறியப்படும். 5078 பிரபஞ்சத்தை விட்டு வெளியேற மனிதன் முயல்வான். 40% பேர் மறுப்பார். 5079 உலகம் அழியும்.